நிழல் மனிதர்கள். அகமெங்கும் அழுக்கேறியே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிடவே தேனிலூறிய சொற்களை விடமென தடவி துரோகமெனும் அம்புகளை சரமாரியாக தொடுப்பவர்கள். துரோகமெனும் அம்புகளை சரமாரியாக தொடுப்பவர்கள். பேசும்போது நிதானமிழந்து நரம்பில்லா நாவினை கூர்த்தீட்டியே மனதினை ரணப்படுத்தும் வசவுகளை வாளென வீசுபவர்கள். அடுத்தவர்கள் பற்றிய அக்கறையின்றி அலட்சியமாய் தெரிபவர்கள். தன்னிகரற்ற பெருமைதனை தனக்குத்தானே பேசிக்கொள்பவர்கள். அறம் மறந்தே அறம் மறந்தே அமிலம் தோய்த்த சொற்களால் புறம் பேசியே புண்படுத்துபவர்கள். திருவாய் மலரும் தருணங்களிலெல்லாம் விடம்தனை கக்கும் அரவங்கள். நம்மை நிழல் போல் தொடர்ந்து நம் புறமுதுகில் துரோகக் கணைகளை எய்துபவர்கள் இந்த நிழல் மனிதர்கள். நம்மை நிழல் போல் தொடர்ந்து நம் புறமுதுகினில் துரோகக் கணைகளை எய்துபவர்கள் இந்த நிழல் மனிதர்கள். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.